Action.
ஓரிரு படங்களே பண்ணின ஒரு டைரக்டருக்கு ஒரு படம் கிடைக்கிது அப்படின்னா அது எவ்வளோ சந்தோஷங்க. அதே மாதிரி தாங்க இன்றைக்கி Siddharth forty படம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. பேர் வைக்கப்படாத Siddharth forty திரைப்படத்தில் தேவயானி, Sarathkumar போன்ற முக்கியமான ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. குட் நைட் திரைப்படத்தின் மூலியமா நம்ம எல்லாத்து மனதையும் கவர்ந்த கீதா ரகுநாத்தாங்க இவருக்கு ஜோடியா பண்றாங்க. இதுல சைத்ரா ஆர்ச்சர் அப்படிங்கிறவங்களும் ஒரு முக்கியமான கேரக்டர்ல பண்றாங்க. Suriyavamsam ஜோடி மறுபடியும் கம்பேக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க பாக்குறதுக்கு. அதே மாதிரி இந்த படத்தோட டைரக்டர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ கணேஷ். ஸ்ரீ கணேஷ் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டு தோட்டாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான திரைப்படத்தை எடுத்தவர். இந்த படம் ரிலீஸ் ஆனப்ப இந்த படத்துக்கு எக்கச்சக்கமான பாசிட்டிவ் ரிவ்யூஸுங்க. வந்து மட்டும் என்னங்க பிரயோஜனம், நம்ம மக்கள் தான் நல்ல படங்களை எல்லாம் பார்க்க மாட்டாங்க, லேட்டாக தான் ரியலைஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி லேட்டாக தான் இந்த படமும் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை கொரோனா பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்திலே ரீமேக் பண்ணியிருந்தாங்க. அடுத்து இவர் டைரக்ட் பண்ண படம் பார்த்தீங்கன்னா குருதி ஆட்டம் அப்படிங்கிற படம் தாங்க. அதர்வா அவர்களுக்கு தொடர்ச்சியான ஃபிளாப் படம் வந்துட்டு இருந்த போது குருதி ஆட்டம் அப்படின்ட்டு ஒரு டீசென்டான படம் அவருக்கு அமைஞ்சது. என்ன கேட்டால் ஸ்ரீ கணேஷ் அவர்களோட மாஸ்டர் பீஸ் திரைப்படம் அப்படின்னு கேட்டாலும் அது எட்டு தோட்டாக்கள் தாங்க சொன்னேன். ஏன்னா படம் அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி படத்தோட ப்ரொடியூசர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அருண் விஸ்வா. அருண் விஸ்வா யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா மாவீரன் அப்படிங்கிற படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. அந்த படம் பார்த்தீங்கன்னா நியர்லி எயிட்டி நைன் க்ரோஸ் வசூலாச்சு. அருண் விஸ்வாக்கு இது இரண்டாவது திரைப்படங்க. டைரக்டர் ராம் அவர்கள் தான் இன்னைக்கு கிளாப்பிங் போர்டெல்லாம் தட்டி படத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. தமிழ் சினிமால வித்தியாசமான கதைக்களங்களை மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிற டைரக்டர்ஸ் எல்லாருமே இந்த படத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறதாங்க மிகப்பெரிய விஷயம். ரீசெண்ட் டைம்ல Sarathkumar செகண்ட் லீடா பண்ற எல்லா படங்களுமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்குதுங்க. அந்த லிஸ்ட்ல இந்த படமும் வருமாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை எத்தனை பேர் எட்டு தோட்டக்கள் திரைப்படம் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.